புனித நகரங்களான மக்கா மற்றும் மதினா போன்ற இடங்களுக்கு வயதானவர்களை கூட்டிச் செல்லும் பொழுது நீண்ட தூரம் நடக்க வேண்டிய உள்ள சூழல் உள்ளதால் நிறைய பேருக்கு சிரமமாக இருக்குது. இந்த சிரமத்தை போக்கும் விதமாக புனித மசூதிகளின் விவகாரங்களுக்கான பொது ஆணையம் வயதானவர்களுக்கு புனித யாத்திரையை சிரமமின்றி செய்வதற்காக கூடுதல் வசதிகளை அறிமுகப்படுத்தியிருக்காங்க. இதன் ஒரு பகுதியாக காசா பாலத்திலிருந்து அல் சலாம் அடித்தளத்திற்கு வயதானவர்களை கொண்டு செல்வதற்காக புதிய மின்சார ஷட்டில் சேவைகளை அறிமுகப்படுத்தியிருக்காங்க. இது போன்ற ஷட்டில் சேவைகள் E ஸ்கொயர் அப்படின்ற இடத்துல கிடைக்கும். கூடுதலாக முதியவர்களுக்கு சை செய்வதற்கு வேண்டி பெரிய மின்சார வாகனங்களும் பயன்படுத்தப்படுது. இந்த வாகனங்கள் அல் மர்வா படிக்கட்டு மற்றும் லிஃப்ட், அல் அர்காம் படிக்கட்டு மற்றும் லிஃப்ட் மற்றும் அல் கராரா படிக்கட்டு போன்ற பல்வேறு இடங்களில் நிறுத்தப்பட்டுள்ளன. சை சேவைக்கான வாகனங்கள் இரண்டாவது மாடியில் மக்களின் பாதுகாப்பு கருதி அங்குள்ள ஊழியர்களால் இயக்கப்படுது. மேலும் முதியோர்கள் மற்றும் மாற்றுத்திறனாளிகளுக்காக வடிவமைக்கப்பட்ட பிரார்த்தனை அறைகளும் உள்ளன. இந்த அறைகள் முதல் மாடியில் கிங் ஃபஹத் விரிவாக்கத்தில் கேட்ஸ் 91 மற்றும் 64க்கு அருகில் அமைஞ்சிருக்கு. கேட்ஸ் 68 மற்றும் 90 போன்ற குறிப்பிட்ட வாயில்கள் பிரத்யேகமாக மின்சார வாகனங்கள் செல்வதற்காக வளைவுகள் மற்றும் சைன்போர்டு வைக்கப்பட்டு அமைக்கப்பட்டுள்ளன. வயதானவர்கள் பாதுகாப்பாக தங்களுடைய கடமைகளை செய்வதற்கும் சிரமங்களை குறைக்கும் விதமாகவும் அமைய வாகனங்கள் செல்லும் பாதைகளான அஜியாத், அல் ஷபேகா, அல் அர்கம் மற்றும் அல் மர்வா பாலங்களும் அல் அர்கம் லிஃப்ட் மற்றும் அல் சலாம் அடித்தளம் உள்ளிட்ட பாலங்களும் அமைக்கப்பட்டிருக்கு. மேலும் இது போன்ற தகவல்களுக்கு சவுதி நியூஸ் சேனலுடன் இணைந்திருங்கள். நன்றி.